PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். நான் வணக்கம்.
கார்த்திக் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். PGurus நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ரொம்ப நன்றி. மீண்டும் கர்நாடகால அந்த ஊழல் குற்றச்சாட்டு, இப்ப தற்போது முதல்வராக இருக்கிற சித்தராமையா அவர்கள் வந்து அவருக்கு மீண்டும் ஒரு நெருக்கடியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னா, ஆளுநர் அவர்கள் வந்து அந்த muda scam அப்படிங்கிறதுக்கு வந்து விசாரிக்க ஒப்புதல் கொடுத்தார். அதை எதிர்த்து இவரு வழக்கு ஹைகோர்ட்ல தொடர்ந்தார். பட் இதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் சுருக்கமா நேயர்களுக்கு இந்த muda ஸ்கேம்னா என்ன, இப்ப ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்புனால சித்தராமையா அவர்களுக்கு பாதிப்பா?
சரி, ஸோ இது வந்து muda case நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 3.16 ஏக்கர் லேண்டு சார். இந்த 3.16 ஏக்கர் லேண்டு வந்து மைசூரில் ஒரு சிட்டி இதெல்லாம் தாண்டி இருக்கிற ஒரு ஏரியாவில் இவங்க கர்நாடகா சீஃப் மினிஸ்டருடைய ஒய்ஃபு அவங்க வச்சிருக்காங்க. அதனுடைய ஹிஸ்டரி நான் கொடுத்துட்றேன், சுருக்கமாகவே சொல்கிறேன். இதை வந்து 1992 இந்த லேண்டை இவங்க வந்து அக்வயர் பண்ணிருக்காங்க. அப்போது இருந்த மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அவங்க இது அதை தான் மூடா அப்படிங்கிறோம், MUDA, Mysore urban development authority. அந்த லேண்டில் நீங்கள் 1992 வந்தாச்சு. அப்புறம் இதை வந்து 98 வாக்கில் டி நோட்டிஃபை பண்ணிருக்காங்க. டி நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த லேண்டை வந்து வேற பர்பஸ் அது இதுக்கு இவங்க அரசாங்கம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் அது இன்னும் அரசாங்கத்து கையில தான் இருக்கு. இதை வந்து சிலர் என்ன சொல்லிட்டாங்க, அரசாங்கம் கர்நாடகா அரசாங்கம் என்க்ரோச் பண்ண லேண்டுனாங்க. ஒரு அரசாங்கம் என்க்ரோச் பண்ணாது, அரசாங்கம் அக்வைசேஷன், இந்த லேண்டு இந்த பர்பஸ்க்காக அக்வயர் தான் பண்ணும். ஓகேவா? அக்வயர் பண்ணும்பொழுது அந்த ஓனர்ஸுக்கு காம்பன்சேஷன், நஷ்ட ஈடு கொடுத்துடணும். இவங்க மற்ற பார்ட்டிஸ் என்ன சொல்றது, ஓ கர்நாடக அரசாங்கம் என்க்ரோச் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இல்லை, ஓகே. இந்த 3.16 ஏக்கர் லேண்டு நான் சொன்ன மாதிரி தேவராஜ்னு ஒருத்தருக்கு சொந்தம். அந்த தேவராஜ் கிட்டேருந்து 2004 அதாவது அரசாங்கம் அக்வயர் பண்ணதுக்கு அப்புறம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அந்த தேவராஜ் கிட்ட 2004 சித்தராமையாவுடைய மைத்துனர் வாங்குறாரு 2004. அப்புறம் அவர் 2010 இந்த லேண்டை என்ன பண்றார், அவருடைய சகோதரி, சகோதரி யாரு? சித்தராமையாவுடைய ஒய்ஃப், அவங்களுக்கு இவர் எழுதி கொடுத்துட்றார். இந்த லேண்டை வந்து எழுதி கொடுக்குறாரு சார். ஸோ இதை நீங்கள் வச்சுங்க. ஸோ இதில் ஆரம்பத்திலே என்னன்னா, அந்த தேவராஜ் அவங்ககிட்ட வாங்கினாங்க இல்லையா, அந்த தேவராஜுக்கு இது மேலே ஓனர்ஷிப் இல்லை, அவரே ஃபோர்ஜ் பண்ணி தான் இந்த லேண்ட் வச்சிருக்கார் அப்படிங்கிறாங்க. அதை விடுங்க. ஸோ 1992லேயே அக்வயர் பண்ணியாச்சு. அதை 2004ல கவர்மெண்ட் அக்வயர் பண்ண லேண்டை சித்தராமையோட மைத்துனார் வாங்குறார். அதை வந்து கிஃப்ட் டீடு போட்டு இவங்க சிஸ்டருக்கு, சித்தராமையா ஒய்ஃப்க்கு கொடுத்துட்றாங்க. தென் இவங்க சித்தராமையா 2013ல எலெக்ஷன்ல ஜெயிச்சு உடனே ஆட்சிக்கு வர்றார். அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வரும்பொழுது அந்த எலெக்ஷன் சமயத்தில் அபிடவிட் சப்மிட் பண்ணணும். அந்த அபிடவிட்ல என்னென்ன சொத்து இருக்கு, இவர் பேர்ல இவங்க ஒய்ஃப் பேர்ல எல்லாம் கொடுக்கணும். இவங்க ஒய்ஃப் பேர்ல இருக்கிற இந்த 3.16 ஏக்கர் லேண்டை பத்தி அவர் மென்ஷன் பண்ணவே இல்லை 2013 எலெக்ஷன்ல இவர் நிற்கும் பொழுது. சரி, தென் 2018ல இவர் மறுபடியும் எலெக்ஷன்ல நிற்கிறார். இவர் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் ஜெயிக்கல, பிஜேபி பதவிக்கு வந்துருது. ஆனால் அப்போ இவர் அபிடவிட் சப்மிட் பண்றார் எலெக்ஷன்ல. என்னன்னா, எனக்கு இந்தந்த சொத்து இருக்கு, என்னுடைய ஒய்ஃப் பேர்ல 3.16 ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னு சொல்றார். அதனுடைய வேல்யூ 25 லட்சம் அப்படிங்கிறார். தென் 2023 எலெக்ஷன்ல அவர் திரும்பி அபிடவிட் சப்மிட் பண்றார். என்ன சப்மிட் பண்றார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு 14, என்னோட ஒய்ஃப் பேர்ல 14 கிரவுண்ட் இருக்கு, இந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கு, அதனுடைய வேல்யூ 8 கோடிங்கிறார். அப்ப இந்த 3.1 ஏக்கர் லேண்டை பத்தி அதில் சொல்லலை 2024. சரி, இது என்ன ஆச்சு இந்த 3.1 ஏக்கர் 16 ஏக்கருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2020ல, இது வந்து முன்னாடியே 2014லயே இந்த ஒரு ஸ்கீம் muda அர்பன், muda அதாவது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அதாவது இந்த 50:50, அதாவது எந்த லேண்டை கவர்மெண்ட் அக்வயர் பண்றக்கோ அந்த லேண்டுக்கு பதிலாக 50%, அதாவது நீங்க 5 ஏக்கர் வச்சிருந்தா 2.5 ஏக்கர், 2 ஏக்கர் வச்சிருந்தா 1 ஏக்கர், 50:50, அதை வந்து வெல் டெவலப்டு இடத்துல பிளாட்டு மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் இவங்க 2020ல இதை பிஜேபி அரசாங்கம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கிறாங்க. ஆனால் 2017 அதில் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்பயே வந்து ஒரு Mysore urban development authority meeting ஒன்று போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்ல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி 50:50 இந்த மாதிரி இதை பிரிச்சு காம்பன்சேஷன் எந்த லேண்ட் அக்வயர் பண்ணுமோ அதுக்கு பதிலாக நஷ்ட ஈடாக அதில் பாதி இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அர்பன் டெவலப்மெண்ட் இதில் அன்னைக்கு தேதிக்கு சேர்மனா இருந்தவர் ஒரு காங்கிரஸ் எம்பி. அவர் இப்ப இல்லை, ஓகேவா? சேர்மனா இப்ப அவர் இல்லை, ஆனால் அவர் இறந்து போயிட்டார். அவர் தான் அந்த சேர்மனா இருந்து இந்த ஒரு இதை ப்ரப்போஸ் பண்ணிருக்கார், இந்த மாதிரி 50க்கு 50 கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் உடனே அந்த மீட்டிங்ல 14 பேர் அடங்கின மீட்டிங்ல சித்தராமையாவுடைய மகன் சன்னு அந்த மீட்டிங்ல இருக்கார். அவங்களும் சேர்ந்து தான் இந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெசல்யூஷனை பேஸ் பண்ணி தான் 2020 பிஜேபி அரசாங்கம் இந்த இதை கொடுத்துருக்கு. எதை? இந்த 50க்கு 50 அந்த லேண்ட், அந்த 3.16 ஏக்கர் லேண்டை கவர்மெண்ட் அக்வயர் பண்ணதுக்கு பதிலாக ஒரு 14
இல்ல, அதுலதான் இன்னொரு சந்தேகம் வருது. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேஸை பொறுத்தவரையும் இது வந்து ஜோடிக்கப்பட்ட கேஸு, ஏன்னா இது நடந்தது எல்லாமே பிஜேபி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கமா இருக்கிறப்ப எதிர்கட்சியா சித்தராமையா அவர்கள் இருந்தாரு, அப்ப எப்படி அவர் வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இப்படி பெரிய ஒரு ஊழல் பண்ணிருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களே காங்கிரஸ் தரப்புல இருந்து.
இல்ல, அதை தான் நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இந்த இதுல வந்து இவங்க ஃபார்முலா ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மீட்டிங்ல வந்து 2020ல மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்காங்க ரிகார்டிங் 50க்கு 50. இதுல கவர்மெண்ட் இல்ல, அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி 50க்கு 50 பாஸ் பண்ணிருக்காங்க. அந்த இதுல எப்படி பாஸ் பண்ணாங்கன்னா, அன்னைக்கு Mysore urban development authority chairman வந்து காங்கிரஸ் எம்பி துருவ நாராயணன் பேரு. அவர் வந்து இப்போ உயிரோடு இல்லை. ஸோ அவர் தான் அன்னைக்கு இவர் சித்தராமையாவுடைய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட், இதை ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் அந்த மீட்டிங்ல சித்தராமையாவுடைய பையன் யதீந்திரா சித்தராமையா அவரு இருந்திருக்கார். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மீட்டிங்ல இந்த 50:50 ரெசல்யூஷனை பாஸ் பண்ணிருக்காங்க. இந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணதுல அப்போ மைசூர் டெபுட்டி கமிஷனரா KV Rajendra ஒருத்தன் இருக்காரு. அவர் வந்து இந்த இஷ்யூவை அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை கொண்டு வந்திருக்கார். ஆனா மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இந்த இதை வந்து இவங்க பிஜேபி அரசாங்கம் 2018 பதவிக்கு வந்தாலும் 2022 இவங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க in good faith and without negligence period. ஓகேவா? In good faith and without negligence. எதை? அந்த resolution passed by Mysore Urban Development Authority, that resolution relates to 50:50.
அதை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால தான் இவருக்கு சித்தராமையாவுக்கும் அவர் சித்தராமையாவோட ஒய்ஃபுக்கு 14 கிரவுண்டு, ஒவ்வொரு கிரவுண்டும் 40 into 60, அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட், ஒவ்வொரு கிரவுண்டும் அப்ராக்சிமேட்லி காஸ்ட் 2 கோடி. அப்போ 14 கிரவுண்டுனால் 28 கோடி. இதை வந்து நான் சொல்லலை, போட்டிருக்காங்க பேப்பர் 28 கோடிக்கு. ஸோ இந்த ஹைகோர்ட் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதை இப்போ உள்ள லிங்க் பண்றேன். ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு இதை வந்து டெவலப்டு பிளேஸ்ல போய் 50% ஆஃப் your acquired லேண்டுக்கு பதில் 14 கிரவுண்டு வாங்கியிருக்கீங்களே 28 கோடிக்கு. ஆனால் அன்னைக்கு தேதிக்கு நீங்க ஈவன் 2018 இந்த 3.15 ஏக்கர் லேண்டை பத்தி நீங்க அபிடவிட்ல என்ன கொடுத்துருக்கீங்கன்னா அதனுடைய வேல்யூ 25 லட்சம் தான் கொடுத்துருக்கு. ஆனால் 2024 அதுக்கு பதில் உங்க ஒய்ஃபுக்கு 14 கிரவுண்ட் அலாட் ஆயிருக்கு, அப்ராக்சிமேட் வேல்யூ 28 கோடி. இதை வந்து ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, இது உங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. சித்தராமையா என் நாலேஜுக்கே இது தெரியாதுன்னு அன்னைக்கு 2022 சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்லிருக்கணும், பிஜேபி அரசாங்கம் கொடுத்தாங்க இல்லையா, நீங்க வாங்கி வச்சுருவீங்களா? நீங்க என்ன சொல்லணும், இல்லைங்க இந்த ஸ்கீமே தப்புங்க, எப்படிங்க அக்வயர் பண்ண லேண்டுக்கு பதில் நீங்க என்ன பண்ணலாம், அக்வயர் பண்ண லேண்டுக்கு பதில் பாதி கொடுக்குறீங்களா, அன்னைக்கு தேதிக்கு அக்வயர் பண்ண லேண்டோட வேல்யூ என்ன, அந்த வேல்யூக்கு ஈக்குவலண்டா பாதி கொடுங்க அப்படின்னு. இவரும் சிஎம்ஆ இருந்தவர் தானே. 2018ல இருந்து 2023 சிஎம் இல்லை, பட் முன்னாடி நீங்க சிஎம்ஆ இருந்திருக்கீங்க, டெபுட்டி சிஎம்ஆ இருந்திருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா, நீங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதே இவர் சொல்லலை, அவர் மூடி மறைச்சிட்டார். ஸோ இதை தான் அவர் சொல்றாங்க, சித்தராமையாவுக்கு தெரியும் இதனுடைய வேல்யூ இவ்வளவு போறது, இதனால இவருடைய ஒய்ஃபுக்கு இதுல பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சித்தராமையாவுக்கு தெரியுங்கிற அந்த இதுலதான் ஹைகோர்ட் வந்து அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க, இது சித்தராமையாவுக்கு தெரியாதா அப்படின்னு. ஸோ இதுதான் சார் கேஸ், இதுதான் கேஸ். இதுல
இவர் மேல அநேகமா 2 வழக்குகள் இருக்கு. இது ஒண்ணு, இன்னொரு அது வந்து ஒரு சிறிய வழக்கு தான். அப்ப இருக்கப்ப இவரோட பதவிக்கு ஏதாவது ஆபத்தா? ஏன்னா கவர்னர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்து மேல்முறையீடு சென்றும் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. சோ இது ஏதாவது ஒரு பதவிக்கு ஆபத்து வருமா? இந்த விசாரணை எதை நோக்கி செல்லும்?
சார் இந்த கவர்னருக்கு அதை முதல்ல ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். இந்த கவர்னருக்கு வந்து இது போச்சு சார். இந்த கவர்னருக்கு போகும்பொழுது கவர்னரே என்ன சொல்லிட்டா, எஸ் அதை ரொம்ப ஆராய்ஞ்சு 3 இவங்க ஆக்சுவலி பெட்டிஷன் யாரு சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தால் இவங்க பிரைவேட் இவங்க தான் சார் சப்மிட் பண்ணிருக்காங்க. அதாவது பிரதீப் குமார்னு ஒரு ஆக்டிவிஸ்ட் SP Pradeep Kumar, அப்புறம் டிஜே ஆப்ரகாம் இவர் ஒரு இண்டிவிஜுவல், இவர் ஒரு ஆக்டிவிஸ்ட், அப்புறம் ஸ்னேகாமயி கிருஷ்ணா, இவங்க 3 பேர் தான் இதை வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது இந்த இதுல இவருக்கு இந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு இவர் மேல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி போடுறதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, டைரக்டா கவர்னருக்கு இதை கொண்டு போயிருக்காங்க, பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. கவர்னர் இதெல்லாம் பார்த்துருக்கார். பார்த்து முடிச்சுட்டு எஸ் பிரைமா ஃபேஸி ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு சித்தராமையாக்கு அகேன்ஸ்டா நீங்க ப்ரொசீட் பண்ண இன்வெஸ்டிகேஷனை இனிஷியேட் பண்ணலாம்னு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதை தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த அபிஷேக் சிங்வி அப்புறம் இன்னொரு அட்வொகேட்டு அதுல இருந்திருக்காங்க. யாருக்கு? சித்தராமையாவுக்கு அவங்க அவருக்கு சார்பா ஆஜராகிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, சார் ஒரு கவர்னர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணணும், இந்த கவர்னர் சாங்ஷன் கொடுத்தார் இல்லையா, இந்த சாங்ஷனை எதிர்த்து சித்தராமையா அவங்க இந்த சாங்ஷனை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுக்கு அப்ப பெட்டிஷன் கொடுத்தார், அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணார். அந்த அப்ளிகேஷன்ல இவருக்கு சப்போர்ட்டா on behalf of Siddaramaiah Abhishek Singhvi and one more இவர் அவர் வந்து ஆஜராகிறாங்க. அப்ப அபிஷேக் சிங்வி என்ன சொல்றார், சார் இந்த கவர்னர் எந்த ஒரு ஆக்ஷன் எடுத்தாலும் என்ன ஒரு டிசிஷன் எடுத்தாலும் in consultation based on the advice of the council of minister அப்படிதான் அவங்க பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல அவர் கவுன்சில் ஆஃப் அட்வைசர் யாரும் மினிஸ்டர் ஒரு அட்வைஸ் கொடுக்கல கவர்னருக்கு, அவரு ஆன் his own ஒரு டிசிஷன் எடுத்து எஸ் சித்தராமையாக்கு அகேன்ஸ்டா நீங்க இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீட் பண்ண சொன்னாங்க, இது தப்பு, ஃபண்டமெண்டலி கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் தப்பு அப்படிங்கிறார் அபிஷேக் சிங்வி. ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறது. ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, இவருடைய கேஸை ஆகஸ்ட் 12ஆம் தேதியோ 19ஆம் தேதியோ ஆரம்பிக்கிறாங்க சார். 19ஆம் தேதி அதுல இருந்து 6 சிட்டிங், 6 சிட்டிங் செப்டம்பர் 12ஆம் தேதி வேர்டிக்ட் கொடுக்கணும். அன்னைக்கு என்ன பண்ணாங்க, டிஃபர் பண்ணாங்க. செப்டம்பர் 12 டிஃபர் பண்ணிட்டு செப்டம்பர் 18ஆம் தேதி டிசிஷன் கொடுக்குறாங்க, வேர்டிக்ட் கொடுத்துட்டாங்க. அந்த வேர்டிக்ட் முதல்ல என்ன சொல்றாங்க, சிங்வி நீங்க சொல்றீங்க governor should act on the advice of the council of minister. Yes, நீங்க சொல்றது ரைட், வாஸ்தவம், அண்டர் நார்மல் சர்க்கம்ஸ்டான்சஸ். ஆனால் எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டான்ஸ் இருந்தால் கவர்னர் இவங்க சொல்றதை கேட்டு நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. On his own he can take a decision. அதனால இப்போ கவர்னர் எடுத்தது எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டான்ஸ், அதனால இவங்க கவர்னர் எடுத்த இதுல எந்தவித தப்பும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க ஹைகோர்ட். அதையும் சொல்லிட்டு ஹைகோர்ட் சொல்றாரு. அப்பதான் சொன்னேன் ஹைகோர்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாதா? அவர் என்ன சொல்றாங்க, கவர்னருக்கு இந்த இதுல வந்து சித்தராமையாவுக்கு தெரியும், தெரிஞ்சாதான் அவர் வந்து இதை எடுத்து பண்ணியிருக்கார். அதனால இவர் பிரைமா ஃபேசி இவருக்கு எவிடன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்பொழுது இதுல வந்து எந்த விதத்திலையும் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இவங்க அபிஷேக் சிங்கி அவங்களும் governor he did not apply his mind அப்படின்னு போட்டு சொன்னாங்க. அதுக்கு ஹைகோர்ட்டு சொல்றாங்க இல்லை, அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க, கவர்னர் ரொம்ப சீரியஸா அவருடைய தாட்ஸ் பூரா அப்ளை பண்ணி இந்த கேஸ்ல அதை தீர விசாரிச்சு படிச்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு முடிவை எடுத்திருக்கார். அதனால governor he did not apply his mind அப்படின்னு நீங்க சொல்றது தவறான ஒரு வாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க. இல்லை, உங்களுக்கு அகேன்ஸ்டா ப்ரொசீட் பண்ணலாம், கவர்னர் அவர் சொன்ன இதை நாங்கள் அப்ரூவ் பண்றோம், அதனால உங்களுக்கு அகேன்ஸ்டா ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கே என்ன இவங்க உடனே அபிஷேக் சிங்கி கேட்டிருக்காரு, சார் ஒரு 2 வாரம் ஸ்டே ஆர்டர் கொடுங்க அப்படின்னு கேட்டார். உடனே இவர் சொல்லிட்டார் ஹைகோர்ட் ஜட்ஜி அவரு நரசப்பாவை, அவர் பேரு நாகப்பிரசன்னா, அவர் என்ன சொல்றார், சார் என்னுடைய வேர்டிக்டை நானே ஸ்டே பண்ண முடியாது, அதனால வெரி சாரின்ட்டார். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு சொல்லிட்டாங்க. ஸ்பெஷல் கோர்ட்ல சொல்லிட்டு இல்லை, அங்கே special court for MLAs and MP அவங்களுக்கு இமிடியேட்டாக சொல்லிட்டு அன்னைக்கு ஆஃப்டர்நூனே சொல்லிட்டு இவருக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீட் பண்ண ஆரம்பிக்கலாம், இன்னிலிருந்து 3 மாதம் டிசம்பர் 2024க்குள்ள உங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க. ஸோ இமிடியேட்டாக ஸ்பெஷல் கோர்ட் இன்வெஸ்டிகேஷன்
இல்ல, இந்த கேஸ் 24க்குள்ள அப்படிங்கிறப்ப இவர் முதல்வரா இருக்காரு, விசாரணை நேர்மையா நடக்குமா? ஏதாவது கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி ஏதாவது கோரிக்கை வச்சிருக்காங்களா? எப்படி?
எதிர்கட்சி பிஜேபி இல்ல, பிஜேபி அந்த பிரசிடென்ட் இருக்கார்ல அந்த வீரப்பான்னு அவரு சொல்லிருக்கார். அவர் என்ன சொல்லிருக்கார், இல்ல இவருக்கு வந்து லாஸ்ட் is moral இது அத்தாரிட்டி, அதனால் இமிடியேட்டா ரிசைன் பண்ணணும், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அதனால இது கேஸ் நல்லபடியா நடக்கணும்னா இவர் கண்டிப்பா ரிசைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது இந்த இவர் என்ன சொல்றாரு, இவங்க சித்தராமையா அவருடைய இவர் டெப்டி சிஎம் சிவகுமார், அப்புறம் home minister, Karnataka home minister, இவங்க எல்லாருமே இல்ல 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 இதுல வந்து இந்த ஹைகோர்ட் இதை வந்து எங்களுக்கு அவ்வளவு திருப்தியா இல்லை அந்த ஜட்ஜ்மெண்ட், அதனால இவர் வந்து எந்த விதத்திலையும் எங்களை பொறுத்த வரைக்கும் தவறுன்னு பண்ணலைங்க. அது மட்டும் இல்லை, ஹைகோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுன்னு தான் சொல்லிருக்காங்க ஸ்பெஷல் கோர்ட்டு. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜ்லயே நான் எதுக்கு ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை தான் தவறான வாதம். எந்த ஒரு கேஸ்லயும் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சுன்னா பெயில் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நீங்க எவிடன்ஸ் எல்லாம் டேம்பர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களை பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்குன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆனா இவங்க சொல்றது காங்கிரஸ் லீடர்ஸ்லாம் இல்லை இல்லை அப்படின்னு, இவருக்கு வந்து ரிசைன் பண்ண மாட்டார் அப்படின்னு. பிஜேபி லீடர்ஸ் கண்டிப்பா இவர் ரிசைன் பண்ணி ஆகணும். பிஜேபி லீடர் ராஜீவ் சந்திரசேகர், வீரப்பா இவங்க எல்லாம் சொல்றாங்க ரிசைன் பண்ணணும். சித்தராமையா என்ன சொல்றார், நான் ரிசைன் பண்ணணும் அப்படின்னா HD Kumaraswamy இருக்கார், இன்னொரு 4-5 பிஜேபி லீடர்ஸ் பேரெல்லாம் கொடுத்து இவங்களெல்லாம் ரிசைன் பண்ண சொல்லுங்க, இவங்களுக்கு அகேன்ஸ்டாலாம் நாங்க ப்ரொசீட் பண்ணுங்க, அவங்களெல்லாம் விட்டுருக்கீங்க, அவங்கெல்லாம் பெயில இருக்காங்க. நோ சார், உங்களை பத்தி பேசுனா உங்களை பத்தி பேசுங்க, எதுக்கு உங்களை ரிசைன் பண்ண சொல்றாங்க சார்? நீங்க ஒரு சிஎம்மா இருக்கீங்க, சிஎம்மா இருக்கிறதுனால உங்க பவரை யூஸ் பண்ணி எவிடன்ஸ் எல்லாம் டேம்பர் பண்ண சான்ஸ் இருக்கு. இதே தான் ஹைகோர்ட் இந்த மமதா பானர்ஜி கேஸ்லையும் நம்ம பேசியிருக்கோம். அதுலேயும் அப்போ என்ன சொன்னோம், மமதா பானர்ஜி இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் டெம்பரவரி பீரியடுக்கு ரிசைன் பண்ணணும் அப்படின்னு. அதே தான் இவருக்கும். இவர் வந்து மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஓன் பண்ணி அதை ரிசைன் பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்க, as a CM he got all the authority, he may be able to tamper with the evidences. அதனால இவருக்கு எந்த விதத்துலையும் ஒரு மாரல் இது கிடையாது. அதனால 3 மாசத்துக்குள்ள ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறம் இவங்க decision, high court is going to take a decision. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ரிசைன் பண்ணுங்க. இல்லை என்றால் இந்த ஸ்பெஷல் கோர்ட் அவங்களுக்கு it has got a power to even arrest, because this is a special court for MLAs and MP. இவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கலாம், ஆனால் is a MLA. இந்த ஸ்பெஷல் கோர்ட் கொஞ்சம் அவங்க போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு பவர் இருக்கு. Even they can arrest CM provided அவங்களுக்கு எஸ் இவருக்கு மேல இவ்வளவு ஒரு எவிடன்ஸ் இருக்கு, இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்கார் இந்த மூடா அலாட்மெண்ட் கேஸ்ல, இவருக்கும் ரோல் அதுல இருக்கு, இவருக்கு தெரிஞ்சுதான் இவங்க ஒய்ஃபுக்கு இந்த பெனிஃபிட் நடந்திருக்கு அப்படின்லாம் இருந்ததுனால் ஸ்பெஷல் கோர்ட் பவர் இருக்கு அவங்களுக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன், அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல வரேன். பவர் இருக்கு, அவங்க அரெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஓனர்ஷிப் எடுத்துங்க. 3 வருஷம் 3 மாசம் தானே ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ணிட்டு இப்ப ஜெயலலிதா அங்க ஸ்டான்லி கேஸ்ல ஒரு 6-8 மாசம் ரிசைன் பண்ணாங்க 2001ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2001 2003 ரிசைன் பண்ணிட்டு ஓ பன்னீர்செல்வம் அந்த 6-8 மாசம் அவர் இருந்தாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஒரு 8 மாசம் கழிச்சு அந்த ஸ்டெர்லைட்ல கிண்டி அந்த இதுல வந்து பிரிண்டர் இது பிரிண்டிங் ப்ரெஸ், கிண்டியில அரசாங்கத்துடைய பிரிண்டிங் ப்ரெஸ், அதை இவங்க ஓனர்ஷிப் இவரும் இவங்க எடுத்தாங்க சசிகலா. அப்போ நீங்க சிஎம் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய பிரிண்டர் இது நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸை போட்டு அவங்களுக்கு இது கொடுத்தாங்க. அதில் இவங்களுக்கு ஹைகோர்ட் இவங்க கொடுத்தாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை டிஃபர் பண்ணி வச்சாங்க. அந்த பீரியடு வரைக்கும் இவங்க 6-8 மாதம் ரிசைன் பண்ணிட்டு ஓபிஎஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் அவங்கள அக்விட் பண்ணாங்க. ஓகே, அந்த மாதிரி இந்த கேஸில் இவர் என்ன பண்ணணும், சித்தராமையா டேக் அ ஓனர்ஷிப். 3 மாதத்துக்குள்ள சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. Take a moral responsibility. மற்றதுக்கெல்லாம் சொல்றீங்க இல்லையா, மணிப்பூர் பத்தி எரிஞ்சது, பிஜேபி மோடி ரிசைன் பண்ணணும், ஏன் ரிசைன் பண்ணல, நீங்க எல்லாரும் காங்கிரஸ் கேட்குறீங்கல்ல, ஸோ இப்போ உங்க மேலேயே கேஸ் இருக்குங்க, ஸோ ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மறுபடியும் பதவிக்கு வாங்க, உங்க மேல யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அதுதான் என்னுடைய.
கண்டிப்பா நெருக்கடி மேல நெருக்கடியில வந்து காங்கிரஸ் அரசாங்கம் குறிப்பா கர்நாடகாத்துல சந்திச்சுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் வழக்குகள்லாம் எந்த திசையை நோக்கி போகுதுன்னு.
கண்டிப்பா.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thanks.